உருட்டுங்க ஜி, உங்கள் நல்ல மனசுக்கு நல்லதாக நடக்கு. இந்த 12 ராசிகளுக்கு பொது பலனாக சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
அதாவது குரு பயிற்சி, சனி பயிற்சி, வருட பலன் இந்த மாதிரி இல்லாமல்
சரி
இந்த வீடியோவை அவங்க எப்போ பார்த்தாலும் அந்த ராசிக்காரங்களுக்கு நம்பிக்கை வரணும், தெம்பு வரணும், உற்சாகம் வரணும். வாழ்க்கையில் வந்து அந்த ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உழைப்பு, அதிர்ஷ்டம், பணம், திருமணம் இதெல்லாம் வர மாதிரியும் அந்த நட்சத்திரத்துக்கான ராசிக்கான குணாதிசயங்கள் நல்லா இருக்கலாங்கிற மாதிரி ஒரு பொதுவாக ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்லுங்கள்.
சொல்லுங்க. இப்போ மேசராசியை பொறுத்த அளவுக்குங்க எப்பவுமே வந்து அவங்க ஒர்க்கில் வந்து கான்சன்ட்ரேஷனாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம், காசு, பதவி, புகழ் எல்லாமே கிடைக்கும். தேவையில்லாத விஷயத்தை தேவையில்லாத இடத்துல தேவையில்லாமல் சொல்லக்கூடாது. அது ஒன்று தான் அவங்களுடைய விஷயம். அது மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா போதும், நல்ல விதமாக இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்போவுமே ஒரு லக்ஸுரியான லைஃப்பை மட்டுமே வாழ்றதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த லோ லெவலுக்கு அவங்க இறங்கவே கூடாது. அது ஒன்று தான் அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்லா லக்ஸுரியான லைஃப்பை மட்டும் அவங்க தேர்ந்தெடுத்து வாழ்ந்தாலே அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இவங்களை நல்ல விதமாக ஃப்ரெண்டாக கிடைக்கிறவங்களுக்கு ரொம்ப வரம்னே சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவல் பரிமாற்றம், ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு இவங்ககிட்ட கேட்டால் தெரியும். இவங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. நல்லா நம்பிக்கையானவங்க. கடகராசி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசம் பாசம் பாசம். பாசத்தினாலேயே இவங்க என்ன வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு பாசம், குடும்பத்து மேலே பாசம்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது. அவ்வளவு இதாக பாசமாக இருப்பாங்க. இவங்க வந்து ஜெயிக்கக்கூடிய ஆட்கள். என்னைக்கு கீழே விழுந்தாலும் உடனே எந்திரிச்சு ஓடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்திரிச்சு ரெடியாகிற யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகமாக தான் இருக்கும். இது வந்து பொது பலன் தான். அடுத்தது சிம்மராசி. இவங்களுக்கு எப்பவுமே ஒரு அதிகாரம், எப்பவுமே ஒரு இதுலேயே அவங்க இருந்துக்கிட்டு இருக்கும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து ஏதாவது ஒரு அதிகாரத்துலேயோ ஒரு இதுலேயோ ஒரு மேம்பட்ட நிலையில தான் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. நல்ல மனுஷங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் தன்னோட இதுகளை சொல்லித்தர மாட்டாங்க. பெரும்பாலும் தனிச்சிருக்கிறக்கே விரும்புவாங்க. கன்னிராசிக்காரங்க. கன்னிராசியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிள். எல்லா இடத்துக்கும் அவங்க பொருந்தி போவாங்க. எல்லா விஷயத்துலையும் அவங்க பொருந்தி போவாங்க. தன்னை வந்து அடிக்கடி நல்லா சிரிக்கிற முகமாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கன்னிராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க.
இல்லை, கன்னி ராசியில் எனக்கு தெரிஞ்ச சிடுமூஞ்சி நிறைய இருக்கிறாங்க.
உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக தான் இருப்பாங்க.
எதையோ ஒன்று சொல்லி சமாளிச்சிருங்க.
துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாமாக இருப்பாங்க, நல்லா நல்லா அமைதியாக ஹாமா.
என்னவா இருப்பாங்க?
துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் வட்ட சீக்கிரம் நல்ல விதமாக அமைஞ்சிரும். அவங்க கூப்பிட்டாங்கன்னா 4 பேர் உடனே ஒடியாடுற அளவில் தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து நண்பர்கள் பலம் கொஞ்சம் துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அடுத்தது விருச்சிக ராசி. எந்த ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா இவங்ககிட்ட கேட்டால் போதும், எல்லா ரகசியத்தையும் எழுதி விட்டுருவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து அவங்களுக்கு அந்த அமைப்பு கொடுத்து வச்சுருக்காங்க. நல்லா சாப்பிடணுமா விருச்சிக ராசிக்காரங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா போதும், எந்த கடையில் என்ன கிடைக்கும், எப்படி கிடைக்கும், என்ன டேஸ்ட்டுன்னு அவங்களுக்கு நல்ல விதமாக தெரியும்.
அப்போ உலக அமைப்பில் எல்லாமே விருச்சிகம் தான் இருக்குது.
அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களை மட்டும்தான் போலீஸில் எடுப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அந்த தன்மை அவங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும்.
இது
உளவுத்துறையில் செயல்படக்கூடிய தன்மை அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும்.
சரி, இவங்களை நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷனை அமெரிக்காவில் நடைமுறைப்படுத்துகிறாங்களே இல்லைன்னு எப்படி நான் செக் பண்ணிக்கிறது?
நீங்கள் எப்படி வேணாலும் போய் செக் பண்ணிக்கலாம், அது உங்கள் பொறுப்பு.
ம்.
அடுத்தது தனுசு ராசிக்காரங்க. ஒரு வேலையை முதல்ல தொடங்கி வேகமாக முன்னெடுக்கணும் அப்படின்னம்னா இவங்க தொடங்கினா போதும், இவங்க ஆன் the ஸ்பாட்டில் அப்போவே ரெடி ஆகக்கூடிய ஆட்கள். முதலால் அவங்க முந்திக்கிட்டு நிற்பாங்க.
ம்.
மகர ராசிக்காரங்க வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க. இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு மட்டும் கடவுள் இவங்க நல்லது பண்ணாங்கன்னா உடனே இவங்களுக்கு நல்லது நடக்கும். நல்லது பண்ணால் உடனே அவங்களுக்கு நல்லது நடக்கும்.
அந்த அளவுக்கு
அது வந்து அவங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்குற கிஃப்ட் மாதிரி. முன்னாடி அவங்க முன் வாழ்க்கையில் கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக தான் போவாங்க. பின் வாழ்க்கையில் ஓரளவுக்கு நல்ல விதமாக ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் அவங்க பண்ணுறது ரொம்ப நாளைக்கு நிலச்சி நிற்கும். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கு ஒன்றும் தெரியாதவங்களாட்டம் இருப்பாங்க. அவங்கள எங்காவது ஒரு பக்கம் தட்டுனீங்கன்னா பூரா விஷயத்தையும் போடுவாங்க. இந்த ஊருக்குள்ளே முதல் முதல் நாங்கள் தான் செஞ்சோம், முதல் முதல் ஒன்று வந்துச்சு, அது எங்களுக்கு தான் வந்துச்சு அப்படின்னா அது யாராக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கும்பராசிக்காரங்களாக தான் இருக்கும். இந்த கும்பராசிக்காரங்க இருக்கிற இடத்துல முதல் முதல் வரக்கூடிய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது. மற்றபடி ஊருக்குள்ளே எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, முதல் முதல் நாங்கள் தான் பண்ணினது, இந்த குடும்பம் தான் பண்ணுச்சுன்னு சொன்னாங்கன்னா அவங்க வீட்டில் நிச்சயம் ஒருத்தவங்க கும்பராசியில் இருந்தே தீர்வாங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி அப்டேட்டில் அவங்க வந்து நம்பர் 1ஆக இருப்பாங்க. பார்க்கறக்கு ஆளுங்க மெதுவாக தான் இருப்பாங்க, மெதுவாக தான் இருக்கிற மாதிரி செயல்படுற மாதிரி தெரியும். பார்த்தா ஒன்றும் தெரியாதவங்ககிட்ட உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுனீங்கன்னா, நீங்கள் ரோஜா வேணும்னு கேட்டிங்கன்னா அவங்க ரோஜா தோட்டத்தையே வேணும் கொண்டு வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி அவங்களுடைய சிந்தனைகள் இருக்கும். பிற்கால வாழ்க்கை அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். முன் வாழ்க்கையில் அவங்களுக்கு அனுபவங்கள் அதிகமாக இருக்கும். இது கும்பராசிக்காரங்களுக்கான சிறப்பு. எப்படி இருந்தாலும் அவங்க ஒரு கோவில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கோவில் கட்டுறது, கோவில் புனரமைப்பு பண்ணுறது, இதெல்லாம் அவங்க செஞ்சு தீர்வாங்க. அடுத்தது மீனராசி.
முகத்தில் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாந்த குணம், ஒரு காந்த இது இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா இந்த மீனராசியில் இருக்கிறவங்க இருப்பாங்க. மீனராசியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள்ங்கிற விஷயம் ரொம்ப நல்ல விதமாக இவங்களுக்கு கிடைக்கும். அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல அவங்களால இருக்க முடியாது. அவங்க போய்கிட்டே இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு லைஃப் சூப்பராக இருக்கும். ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர நகர அவங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து ஒரு சின்ன பொது பலன் தான். இன்னும் போக போக இன்னும் நல்ல நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து இது சும்மா ஒரு இதில் மட்டும் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா?
இது வெறும் சாம்பிள் தான், மெயின் பிக்சர் பின்னாடி.
இது ஒரு சாம்பிள் மட்டும்தான். இன்னும் மெயின் பிக்சர் இன்னும் பின்னாடி வர வர இன்னும் நிறையா விஷயங்களை சொல்லித்தரேன். இப்போ நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயம் இதில் இருக்கும். அதுவே உங்களுக்கு ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வரும். பார்த்துக்குங்க.
ஏங்க ஜி, இந்த நீங்கள்லாம் பாசிட்டிவாக சொல்லிடுறீங்க. இப்போ நான் சொல்கிறேன், 2 சட்டி சோறு போட்டாலும் தின்றுவான் இந்த ராசியை சேர்ந்தவன், அந்த மாதிரிலாம் சொல்லாலும் அதுக்கு ஆள் இருக்குன்னு தானே.
இருக்குதுங்க. அதாவது உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கு நல்லா இருக்குதோ, சந்திரன் யாருக்கு கரணாதிபதி யோகாதிபதியாக வருதோ அவங்களுக்கு சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நல்ல விதமாக கிடைக்கும், தெரியும். அதை சாப்பாட்டில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க சமையல் பண்ணாங்க அப்படின்னா அந்த கரசை கரணத்தில் பிறந்தவங்க, சுப்பரம் நாம யோகத்தில் பிறந்தவங்க, இதில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா இந்த சந்திரன் யோகமாக கொண்டவங்க, சந்திரன் யோகமாக கொண்டவங்க, சந்திரன் கரணாதிபதியாக கொண்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த உணவு சம்மந்தப்பட்ட தொழிலும் சாப்பிட்றது சம்மந்தப்பட்டது எல்லாமே அவங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். இதை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்லது நடக்க போகிறதுனால நிறைய பேர் பார்ப்பாங்க. 10 லட்சம் பேர் பார்க்கணும்.
அது கோவிச்சுக்கிச்சா?
ஏதோ தகராறு இருக்குங்க.
போடு, இன்னொரு கட்டு வாங்கி போடுங்க. எலும்பு தோலுமா இருக்குதுங்க.
மெதுவாக சாப்பிடுது.
போடு, எல்லாத்தையும் போட்டு விட்ருங்க சாப்பிட்டு.